திருப்பூர் தெற்கு தொகுதி பாஜக நிர்வாகிகளுக்கான பயிலரங்கம் மற்றும் மாநாடு திருப்பூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் கலந்து கொண்டு சட்டமன்ற தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் அரசியல் சூழல், நிர்வாகிகள் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் குறித்து விளக்க உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஸ்டாலின் மற்றும் உதயநிதி கூறும் வார்த்தைகள் அவர்களின் அச்சத்தை காட்டுகிறது. ஆனால் இருநூறு ஜெயிப்போம் என கூறி அவர்களை சமாதானம் செய்து கொள்கிறார்கள். எல்லா வகையிலும் தோல்வி, அதனால் பயத்தில் உள்ளனர். பீகார் தேர்தலுக்கு பிறகு பயம் இன்னும் அதிகமாகியுள்ளது. வரும் காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் அதிக கட்சிகள் சேரும். இது கணிப்பு அல்ல. இதற்கான பணிகள் அனைத்தும் செய்யப்பட்டதால் தமிழக மக்களுக்கு தெரிவிக்கிறோம். ஆளுங்கட்சி நாட்டம் ஒரேடியாக முடிய போவதை பார்ப்போம். நீதிமன்றத்தை மதிக்காததில் திமுகவை தவிர்த்து வேறு கட்சிகளை காட்ட முடியாது. இந்த அரசின் மக்கள் விரோத போக்கு திருப்பரங்குன்றம் மூலமாக இன்னும் அதிகமாக வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தமிழகத்தில் ஒரு சமுதாயம் மீது உள்ள பயம் காரணமாகவும் காலம் தாழ்த்தவும் மேல்முறையீடு செய்யப்படுகிறது. அமித்ஷா இறங்கினால் அது வெற்றிதான். பீகாரில் மிகப்பெரிய வெற்றி, ஹரியானா வெற்றி. அந்த வெற்றியை தமிழகத்தில் உறுதி செய்வாரா என திமுக அச்சப்படுகிறது. அமித்ஷா சூத்திரத்தை பயன்படுத்துவோம். அதில் திராவிட மாடல் எப்படி ஆடப்போகிறது பாருங்கள். தமிழ்நாட்டிற்கு பிரதமர் வருவதை யாரும் தடுக்க முடியாது. வந்தால் தோற்றுவிடுவோம் என்ற பயத்தில் வரும் உளறல் இது. மாநில அரசு எவ்வளவு வேண்டுமானாலும் வாக்காளர்களை சேர்க்க முடியும். அதனால்தான் மத்திய அரசு நேரடி ஆய்வு செய்தது. ஃபுட்பால் பிளேயர் வந்ததில் எவ்வளவு நிர்வாக சீர்கேடு, காத்திருந்த மக்களை ஏமாற்றியது. தேர்தல் வருவதால் ஓட்டு போய்விடும் என மன்னிப்பு கேட்டுள்ளனர். எஸ் ஐ ஆர் என்பது மக்களுக்கு கிடைத்த வரம், ஏமாற்றுபவர்களுக்கு சவுக்கடி. BJP சிறுபான்மையினருக்கு எதிரானவர் என்ற பிம்பம் உடைந்து வருகிறது என தெரிவித்தார். இந்நிலையில் திருவண்ணாமலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், பாஜகவின் இலக்கு குறித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக பதிலடி கொடுத்தார். பீகாரை ஜெயித்து விட்டோம், இனி அடுத்த டார்கெட் தமிழ்நாடுதான் என்கிறார் அமித்ஷா. அமித்ஷா மட்டுமல்ல, சங்கி படையே வந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் இது தமிழ்நாடு. எங்கள் கேரக்டர் ஏன் நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டேன்றீங்களே என்று சவால் விடும் தொனியில் பேசினார். தமிழ்நாட்டை இருட்டுக்குள் தள்ளும் அனைத்தையும் எதிர்த்து தோற்கடித்து புது வரலாறு படைத்தோம். திமுக எடுத்தோம் கவிழ்த்தோம் என எதையும் செய்துவிடவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் திமுகவை அண்ணாவுக்கு நாற்பது வயது இருக்கும்போது, கருணாநிதிக்கு இருபத்தைந்து வயது இருக்கும்போது இளைஞர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் இது என்றும் பெருமையுடன் குறிப்பிட்டார். அண்மையில் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், எந்த ஷா வந்தால் என்ன, எத்தனை திட்டம் போட்டால் என்ன, டெல்லி பாதுஷா என்ற நினைப்போடு தமிழ்நாட்டுக்கு வர நினைத்தால் ஒவ்வொரு வாக்கு சாவடியிலும் எங்கள் கருப்பு சிவப்பு படை உங்களுக்கு தக்க பாடம் புகட்டும். தமிழ்நாடு என்றைக்குமே ஆணவம் பிடித்த டெல்லிக்கும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் அண்மை காலமாக மத்திய அரசை விமர்சிக்கும் முதல்வர் பெரும்பாலான மேடைகளில் எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தில் ஒன்றும் செய்ய முடியாது என முதல்வர் மு க ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் மாறி மாறி பேசி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை மாநகராட்சி பகுதிகளில் எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் குஸ்கா தான் என்று குறிப்பிட்டும் பெரும்பாலான இடங்களில் ஓட்டப்பட்டுள்ளன. கோவை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.